எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டப்பேரவை தேர்தலை எப்படிப்பட்ட வியூகங்களோடு நடத்துவது என்பதற்காக தமிழகத்தை எட்டு மண்டலங்களாக பிரித்து அதிலே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய வருவாய் மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த மண்டலத்தில் தேர்தல் பணிகள் செவ்வன நடைபெறவும், உங்களுடைய கருத்துக்களை தலைமை கழகத்திற்கு எடுத்துச் சொல்லவும், தலைமை கழகத்தினுடைய எண்ணங்களை உங்களிடத்திலே விதைத்து அறுவடை செய்யவும் ஏதுவாக ஒரு தூதுவராக இந்த மண்டலத்திற்கு என்னை நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படிப்பட்ட நியமனம் பெற்றவுடன் முதற்கட்டமாக இந்த வருவாய் மாவட்டங்களுக்கு உள்ளடக்கிய கழக மாவட்டங்களை தனித்தனியாக பகுதி கழக செயலாளர்களோடு அமர்ந்து மாநில நிர்வாகிகள் உட்பட அணிகளுடைய செயலாளர்கள் உட்பட எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று அவற்றையும் முடித்துவிட்டு, ஆக மூன்று கட்டங்களை வெவ்வேறு பணிகளுக்காக வெவ்வேறு நிர்வாகிகளை சந்தித்துவிட்டு இப்போது நான்காவது முறையாக தேர்தலில் களத்தில் நிற்கிற இரத்த நாளங்களான உங்களையெல்லாம் சந்திப்பதற்காக, உங்கள் கருத்துக்களை பெறுவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய சேகர் பாபு அவர்கள் இங்கே ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார். இந்த இரண்டு தொகுதிகளிலேயும் கொள்கை வீரர்கள் அதிகம் என்று சொன்னார். அதை அவர் சொல்லாமலேயே நான் தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் எல்லா கூட்டங்களையும் அவர் எங்கேயோ நடத்தினார். ஆனால் இந்த கூட்டத்தை பெரியார் திடலில் நடத்துகிறார். என்னதான் சபரிமலையின் உச்சிக்கு போனாலும் துறைமுகம் சட்டமன்ற உறுப்பினர் இங்கேதான் வந்தாக வேண்டும் என்கின்ற உணர்வை அவரும் பெற்றிருக்கிறார், நாங்களும் பெற்றிருக்கிறோம். இப்படி பிரித்து பார்க்கிற அன்ன பார்வை சேகர் பாபுக்கு மட்டும்தான் உண்டு. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு, ரெண்டையும் பிரித்து கொள்ளுவேன் என்று சொல்லுகின்ற அந்த அன்னப்பறவை இருக்கிறது, இது புரியாமல் தான் சில பேர் முருகன் மாநாட்டை அங்கே போய் நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டை எப்படி பக்குவப்படுத்தியிருக்கிறார் பெரியார், அண்ணா, கலைஞர் மூன்று பேரும் என்றால், நாங்கள் ராமர் கோயிலுக்கும் போவோம், சிவன் கோயிலுக்கும் போவோம், முருகன் கோயிலுக்கும் போவோம். எங்கள் விபூதி, எங்களுடைய நெற்றிகளில் விபூதியை பார்க்கலாம், ராமத்தை பார்க்கலாம், எல்லோரையும் எல்லாரும் பார்க்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜனநாயகம் என்றால் நாங்கள் திராவிடத்தோடு தான் நிற்போம் என்கின்ற உணர்வை நம்முடைய தலைவர்களெல்லாம் ஊற்றியிருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக நம்முடைய சேகர் பாபு அவர்கள் பெரியார் திடலை தேர்ந்தெடுத்து, எந்த திடலில் நான் தவழ்ந்து வளர்ந்து வந்தேனோ அந்த திடலுக்கு என்னையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்பதிலே நான் அவருக்கு தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பக்தவச்சலம் சொல்லுவதாக நான் புத்தகங்களில் படித்திருக்கிறேன். கலைஞரை கூட என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார். என்னதான் ஆட்சியில் இருந்தாலும் அதிகாரத்தில் இருந்தாலும் பணப்புழக்கம் இருந்தாலும் டெல்லி நம் பக்கம் இருந்தாலும் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய எல்லா முதலமைச்சர்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் செய்தாலும் நம்முடைய தொண்டர்கள் களப்பணியில் இருந்தாலும் கூட திமுக தொண்டன் ஒரு சிங்கிள் டீயை குடித்துவிட்டு ஆற்றுகின்ற தேர்தல் பணிக்கு இணையானது இல்லை என்று பக்தவச்சலம் பொதுக்கூட்டத்திலே சொன்னார், சொல்லுவார் என்று நான் அறிய கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட தொண்டர்கள் நிரம்பிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். தேர்தல் நமக்கு ஒன்றும் புதிதல்ல. நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்கிறேன். நான் முதலமைச்சரிடத்தில் கூட கேட்க விரும்புவது, இத்தனை கூட்டங்கள், இத்தனை ஆய்வுகள், இத்தனை தேர்தல் முன்னெடுப்புகள் தேவைதானா நமக்கு என்று கூட கேட்டிருக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிற அடையாளம், கட்சி என்று எடுத்துக்கொண்டால் மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதியாக தொடங்கியவர், செயற்குழு உறுப்பினராக போட்டி போட்டவர், தேர்ந்தெடுக்கப்பட்டவர், பொதுக்குழு உறுப்பினராக, செயற்குழு உறுப்பினராக, அதற்கு பிறகு இளைஞரணி செயலாளராக, அதற்கு பிறகு துணை பொதுச் செயலாளராக, அதற்கு பிறகு பொருளாளராக, அதற்கு பிறகு செயல் தலைவராக, ஆக மாவட்ட பிரதிநிதியிலே தொடங்கி ஜனநாயக ரீதியாக தவழ்ந்து தவழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய தலைவர். எத்தனையோ முறை சிறை சென்றிருக்கிறார். இருபத்தி மூன்று வயதில், இருபத்தி நான்கு வயதில் திருமணமான சில மாதங்களிலேயே லௌகீக உலகத்தினுடைய இன்பங்களையாம் தூக்க வேண்டிய அந்த வயதில் சிறைப்பட்ட ஒரு இளைஞனாக இன்றைக்கு அவருக்கு இருக்கிற அடையாளத்தோடு ஒரு மணிமுகுடமான இன்னொரு அடையாளமும் உண்டு அவருக்கு. இது கட்சியில் அவர் ஆற்றிருக்கிற பணி, செய்த தியாகம். பல முறை சிறை சென்றிருக்கிறார். ஆட்சி என்று வந்து விட்டால் நேரடியாக முதலமைச்சர் வந்தவர் அல்ல, மேசைக்கு கீழே குனிந்து தவழ்ந்து தவழ்ந்து போனவர் அல்ல. அவர் சட்டப்பேரவை உறுப்பினர், சென்னை மாநகரத்தினுடைய மேயர், அதற்கு பிறகு அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர், அதற்கு பிறகு துணை முதலமைச்சர், இப்போது முதலமைச்சர். ஆக கட்சியிலே படிப்படியான பரிமாணம், ஆட்சியிலே படிப்படியான பரிமாணம் இரண்டும் முழுமை பெற்று இன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக, ஆட்சியினுடைய தலைவராக இருக்கிற இந்த அடையாளம் இந்தியாவில் மோடி, அமித்ஷா உட்பட எந்த கொம்பனுக்கும் இல்லை என்பது அவருக்கு இருக்கிற சிறப்பு. இது அவருக்கு இருக்கிற தனி மனித தத்துவார்த்த அடையாளம் அல்லது ஆளுமை என்று சொன்னால், அவர் ஆற்றியிருக்கிற பணிகளை பற்றி நாம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கெல்லாம் சொல்றதுக்கு காரணம், இவருக்கு இணையான இன்னொரு தலைவன் தேர்தல் காலத்திலே இல்லை. எத்தனையோ சொல்லலாம் ஆட்சிக்கு, ஒன்றல்ல இரண்டல்ல சொல்லிக்கொண்டே போகிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னாலே ஒரு அருமையான நிகழ்ச்சி. இப்போ திடீர்னு சில பேர் வந்து நடிகர்கள்லாம் வந்து, நாங்கள் இடம் கேட்டேன், மாணவரணியில் கூட்டம் கேட்டேன். மாணவரணி கூட்டம் மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டத்தில் சில மாணவர்களை பேச சொன்னோம், அணி அமைப்பாளர்களை. அதில் ஒருத்தர் சொன்னார், ஏன் அந்த நடிகர் கட்சியில் இளைஞர்கள்லாம் போய் சேர்றாங்கன்னு கேட்டப்போ அவர் சொன்னார், இல்லை ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்களோன்னு தெரியுதுன்னார். எனக்கு கொஞ்சம் கோபமே வந்துச்சு. இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, அதுதான் மார்க்கசிய தத்துவம், அதுதான் பெரியாருடைய தத்துவம். நேற்றுக்கு இருந்த ராஜா இன்னைக்கு இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டோ மாட்டிருக்கு ராஜா என் வீட்டில். அந்த ராஜா எங்கன்னு கேட்டால் அந்த ராஜா இன்னைக்கு இல்லை, ஆனால் ராஜா இருக்கேன். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த மாற்றத்தை ஊக்குவிக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தான் புரட்சியாளர்கள். எங்களை விட இன்னொருவன் இந்த மண்ணில் இன்னொரு மாற்றத்தை எப்படி கொடுக்க முடியும்? குருடன் முடவன் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த தேக்கத்திலிருந்து ஐநா சபை கொடுத்த ஒரு அறிக்கையை கையில் எடுத்துக்கொண்டு, ஒரு பார்வையற்ற ஒருவரை குருடன் என்று சொல்லாதீர்கள், ஆறு வருடங்களுக்கு முன்னால் சேகர் பாபுவோடு ஒரு பேசியிருந்தால் அந்த பார்வையற்ற ஒரு தோழர் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சேகர் பாபு போய் பக்கத்திலே பேசினால், ஐயா நீங்கள் சேகர் பாபு தானே என்று கேட்கக்கூடிய அந்த மாற்று திறன் அவரிடத்தில் இருக்கிறது. நான் சொல்றதை பையன் செக் பண்ணி பாருங்க. ஒரு தடவை ட்ரெயினில் பேசினீங்கன்னா போதும், ஆறு ஆண்டுகள் கழித்து அந்த குரலை கேட்டால் ஐயா நீங்கள் சேகர் பாபான்னு கேட்பாங்க. அப்போ ஊனம் என்பது இன்னொரு வடிவில் வேறு விதமாக வெளிப்படுகிறது என்கிற அறிவியல் உண்மையை கண்டறிந்து சொன்னது ஐநா சபை. அந்த ஐநா சபை சொன்னதை எங்கேயோ படிச்சுட்டு பிரதமர் செய்யல, எந்த முதலமைச்சரும் செய்யல, தலைவர் கலைஞர் அவர்கள் தான் சட்டமன்றத்திற்கு போய் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஊனமுற்றோர் என்று அழைக்கப்படுகிற எவரும் இனிமேல் அப்படி அழைக்கப்பட மாட்டார்கள், அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு தனி அமைச்சகத்தை அமைத்தவர் கலைஞர். இது நாங்கள் கொண்டு வந்த மாறுதல். குருடன் செவிடன் இருந்ததை மாற்றி மாற்றுத்திறனாளிகள் கொண்டு வந்தது சமூகத்திலே மிகப்பெரிய சீர்திருத்தம் மட்டுமல்ல, ஒரு மாறுதல். அந்த மாறுதலை கலைஞருடைய பிள்ளை இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார் என்றால், எல்லாம் சட்டசபைக்கு வர்றீங்க, எல்லாம் ஊராட்சிக்கு வர்றீங்க, எல்லாரும் சேர்மன் ஆகுறீங்க, ஆனால் அந்த ஊராட்சியில், அந்த ஒன்றியத்தில், அந்த நகர சபையில் ஒரு ஊனமுற்றவர் தன்னுடைய குரலை சொல்லுவதற்கு மாற்றுத்திறனாளி இருக்கிறாரா? இல்லையே. எல்லாருடைய குரல் வருது, தாழ்த்தப்பட்டவர்கள் குரல் வருது இல்ல, ரிசர்வேஷன் இருக்குல்ல, பெண்களுடைய குரல் வருது, ரிசர்வேஷன் இருக்குல்ல. அது ஆண்களே பொறாமப்படுகிற அளவுக்கு பெண்களோட ரிசர்வேஷன் வந்துடுச்சு. இப்போ எந்த ஊரில் போய் பாருங்க, இப்போ ஊட்டியில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் பெண்ணு, எஸ்பி பெண்ணு, டிஆர்ஓ பெண்ணு. அப்போ இந்த மறுமலர்ச்சி மாறுதலெல்லாம் வந்தபோது இந்த சமூகத்தினுடைய கண்ணாடிக்கு ஆடிக்கு செக் பண்ணுறதுக்கு உள்ளே வராத, லென்ஸுக்கு உள்ளாத வராத சில பேர் இருக்காங்கல்ல, அவர்கள் என்ன வாக்கு வங்கி அரசியல் பெரிய ஆளுங்களா? ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்களா மாற்றுத்திறனாளி? அட ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்களா? தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டால் தான் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்கணுங்கிற என்ன இருக்குதா?
ஆனால் கலைஞருடைய பிள்ளையாக இருக்கிறவர் மாறுதலை விரும்பியவர் தான் இன்றைக்கு நாலாயிரம் உள்ளாட்சி அமைப்புகளில் அவர்களுக்கு நியமன பதவி வழங்கி அவருடைய குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்று எண்ணியவர் அவர்தான். இப்போ என்ன மாறுதல்? எங் எங்களை தவிர எவனால மாறுதல் கொடுக்க முடியும்? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு நாற்பதுலேயே வாங்கிட்டார் அம்பேத்கர் நாற்பத்தி ஆறில். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் தான் வாங்கினோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய ராஜ பரம்பரையில் பிறந்தவர் விபி சிங், அவருக்கும் ஜாதிக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவரோடு உறவு வைத்திருந்த போது தான் நம்முடைய இந்த திடலில் இருக்கிற ஆசிரியர் அவர்களும் நம்முடைய தலைவர் அவர்களும் விபி சிங்கை சந்தித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டார்கள். ஏன்னா வெள்ளைக்காரன் பட்டியல் இருந்தது, அதனால தான் பட்டியல் சாதியர்னே பேர். பறையரோ பல்லரோ அருந்தியதரோ தாழ்த்தப்பட்டவர் எப்படி பட்டியல் வெள்ளைக்காரன் எடுத்தார்னா அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்அப்ரோச்சபிள், பார்க்கக்கூடாதவர்கள், தொடக்கூடாதவர்கள், நெருங்கக்கூடாதவர்கள். பட்டியல் வெள்ளைக்காரன் இருந்துச்சு, அவன் கொடுத்துட்டு போயிட்டார் ரிசர்வேஷன். அம்பேத்கர் ம மதுரை அங்கே இருக்க மதுரையாக இருக்கும்போது. ஆனால் ஜாதி இருக்கிறதே தவிர வன்னியர் அதே லெவல் தான் இருக்கார், படிக்கல. முக்குளத்தோரும் அப்படி தான் இருக்காங்க, நாடாரும் அப்படி தான் இருக்காங்க. அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள், சாதி பெருமிதம் இருக்கிறதே தவிர அவர்களும் படிக்கவில்லை, அவர்களும் அதிகாரத்துக்கு வரவில்லை. அதற்காக பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த இயக்கம் இந்த இயக்கம். அது முதல் மாறுதல். அதற்கு பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்னு கேட்டார் ஐயா ராமதாஸ். அந்த மாறுதலை செய்தது நம்ம தான். இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு என்ன தெரியுமா அடையாளம்? இந்தியாவில் வேறு எந்த கொம்பனும் செய்யலை. நல்லா கவனிங்க, இந்த அமித்ஷாவும் மோடி என்ன பண்ணாங்கன்னா, ஏக இந்தியாங்கிற பேரில் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில மாநிலத்தில் இருக்கின்ற எல்லா மாநிலத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியிலும் பதினஞ்சு சதவீதத்தை டெல்லி நிரப்பும்னாங்க. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில், எம்எம்சியில், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில், எல்லா மெடிக்கல் காலேஜிலையும் பதினஞ்சு சதவீதம் எடுத்துக்கிட்டான், சட்டம் போட்டு எடுத்துக்கிட்டான். அப்படி பதினைஞ்சு சதவீதம் போகிற போது நமக்கு குறையுது சீட்டு எண்பத்தஞ்சாயிரத்து, நூறு சீட்டு எண்பத்தஞ்சாயிரத்து. இந்த எண்பத்தஞ்சுக்கு ரிசர்வேஷன் இருக்குது, பிசிக்கு, எம்பிசிக்கு, வன்னியருக்கு, நாடாருக்கு, முதலியாருக்கு, முக்குளத்தோருக்கு, கவுண்டருக்கு, எல்லாத்துக்கும் இருக்குது, பறையருக்கு, பல்லருக்கு, அருந்ததியருக்கு இருக்குது. மீதி பதினஞ்சாயிரம் எடுத்துக்கிட்டான் பார், அதுக்கு ரிசர்வேஷன் இல்லை, அதுக்கு நேராக அவாளே வந்துடுவான். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபது காலேஜ் எழுபது காலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன், கூடயே இருக்கும் தனியார் கல்லூரி சேர்த்து. அப்போ இந்தியா போல எத்தனை கல்லூரிகள் இருக்கும்? இத்தனை கல்லூரியிலையும் பதினைந்து சதவீதத்தை லாவகமாக சொல்லாமல் கொள்ளாமல் சட்டம் இயற்றி தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, ஏக இந்தியா, இந்தியாவோட ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த பதினைந்து சதவீதத்துக்குள் தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் பெண்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டான்னு எவனாய் சிந்திச்சானா? சிந்திக்கல. உச்சநீதிமன்றத்திற்கு போய் அந்த பதினைந்து சதவீதமும் தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் பெண்களுக்கும் உண்டு என்று உத்தரவு வாங்கிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் அவர் தான். மாறுதல் நடந்துகிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த மாறுதலை கொண்டு வந்து கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் இந்தியாவில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மனிதனும் அவருக்கு பின்னால் இருக்க திமுக தான்.
எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன்டா அந்த கட்சிக்கு போகிறேன்னா, ஏதோ மாறுதல் நினைக்கிறாங்க. என்ன மாறுதல்? எங்களை விட இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கு, தொடர்ந்து மாறுதலை செய்வதற்கு அதற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆக இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தோடு இருக்கின்ற உச்சத்திலே இருக்கிற ஒரு தலைவரை இன்றைக்கு இன்னொரு ஆள் பார்க்க முடியாது. அரசியல் களத்தில் இவருக்கு இணையான இன்னொரு தலைவர் போட்டிக்கு இல்லை. ஆனாலும் தேர்தல், ஆனாலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், ஜனநாயகத்தில் வாக்கு வங்கி அரசியலில் சாதனைகள் மட்டுமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துறாது. சாதனைகள் மட்டும்தான் வெற்றி என்றால் கலைஞர் இறக்கிற வரை அவர்தான் முதலமைச்சராக இருந்திருக்க வேண்டும். அவ்வளவு சாதனைகளை செய்தவர். எல்லா திட்டத்தையும் இங்கிருந்து தான் டெல்லி கடன் வாங்கிச்சு. ஆதி திராவிடர்களுக்கு வீடு கட்டினார், அதுதான் இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு மாறினுச்சு. பெண்களுக்கு சொத்திலே சட்டம் ஒன்று இங்கே தான் கொண்டு வந்தார், பத்து வருஷம் கழிச்சு அங்கே கொண்டு வந்தோம். இப்படி எல்லா திட்டங்களும் தமிழ்நாட்டிலிருந்து தான் வெளியே போச்சு. ஆக சாதனைகளுக்காக மாத்திரமே ஒரு அரசாங்கம் ஐம்பது ஆண்டு காலம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அப்பப்போ ஏதாவது வரும். இந்திரா காந்தி செத்தப்ப மாறுனுச்சு, எம்ஜிஆர் ஆஸ்பத்திரிக்கு போனப்போ மாறுனுச்சு, டூ ஜி ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னா அதுக்கு ஒரு தடவை மாறுனுச்சு. ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஏழு வருஷம் கேஸ் நடத்திட்டு நானே நடத்தி நானே பேசி வெளியே வரத்துக்கு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ ஜனநாயகத்தில் நாம் செய்கிற சாதனைகளோ தலைவருடைய ஆளுமையோ மட்டும் நிற்காது. நம்முடைய எதிரிகள் வெவ்வேறு வடிவங்கள் வருவாங்க. எனவே தான் இந்த தேர்தலில் மிக கவனமாக நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல. இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னார்? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள். டெல்லியிலே நீ பார்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல, அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தை வீழ்த்துறதுக்காக தான் இப்போ துடிக்கிறீங்க. ஏன்னா மேல இருந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மதம். எப்படி எல்லாம் ஒன்றாகும்? இந்த தேசம் சுதந்திரம் அடைகிற போது வெள்ளைக்காரன் சு துப்பாக்கி முனையில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். சுதந்திரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். நீங்களே முடிவு பண்ணீங்க, நாங்கள் சுதந்திரம் கொடுக்க தயார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், நாற்பத்தி ஏழுல சுதந்திரம், நாற்பத்தி ஆறுலேயே அரசியல் நிர்ணய சபையில் அறிவித்து விட்டார்கள் சுதந்திரம் வாங்கிக்க. ஆனால் உன் அரசியல் சட்டத்தை எழுதி நீ எப்படி இருக்க போறேன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. நாங்கள் போயிடுறோமையா லண்டனுக்கு, நீ எப்படி ஆள போறேன்னு சொல்லு. அப்போ வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், இந்த ஊரில் இருக்க பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்களை மதிக்க மாட்டாங்க, இவர்களுக்கு கல்வி அறிவில்லை, இவர்களுக்கு எந்த நாகரிகமும் கிடையாது, இவர்களுக்கு ஆளுகின்ற தகுதி இன்னும் வரவில்லை, இப்போது சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னாரு. நான் அப்படியே சொன்னால் உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். ராஸ்கல்ஸ் அண்ட் ஃப்ரீ பூட்டர்ஸ்னார், எடுத்து படிச்சு பாருங்க. ராஸ்கல்ஸ் அண்ட் ஃப்ரீ பூட்டர்ஸ்னார் இந்தியர்களை.
அப்போ கேட்டாங்க, நேரு இல்லையா, காந்தி இல்லையா, அம்பேத்கர் இல்லையான்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் இன்னும் மோசமாக இருந்தது. அவன்லாம் எங்கள் ஊரில் படித்தான், அதனால் மனுஷனாக இருக்கான், மற்றவன்லாம் எல்லாம் படி இந்த ஊரில் படித்தவனுக்கெல்லாம் பார்பியெல்லாம் ஜாதி மதம் பார்த்து அலைவானுவ, எப்படா நீங்கள் ஆளுங்கன்னு கேட்டார். அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்திய அரசியல் நிர்ணய சபை. அந்த நிர்ணய சபை ரெண்டாண்டு காலம் உட்கார்ந்தது. உட்கார்ந்து என்ன பண்ணுச்சு? இந்த நாட்டில் எத்தனை மதம் இருக்கிறது? இந்து மதம் இருக்குது, கிறிஸ்துவ மதம் இருக்குது, முகமதிய மதம் இருக்குது, ஜைன மதம் இருக்குது, சீக்கிய மதம் இருக்குது, இத்தனை மதங்கள் இருக்கிறது. எத்தனை ஜாதி இருக்குது? ஒவ்வொரு மாநிலத்திலையும் பத்து பத்து இருபது முப்பது ஜாதி இருக்குது, ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்குது. அப்போ மொழி எத்தனை இருக்குது, ஜாதி எத்தனை இருக்குது, மதம் எத்தனை இருக்குது? சரி பரவாயில்ல, போட்டுக்கிற சட்டை சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றா இருக்கா? இல்லை. நீங்கள் கட்டுற வேட்டி குஜராத்தில் இருக்கா? குஜராத்தில் கட்டுற வேட்டி பைஜாமா வந்து ராஜஸ்தானில் போடுறான்னா ராஜஸ்தானில் வச்சிருக்க தலப்பா அங்கே இருக்கா? சீக்கியர்கள் வச்சிருக்க தலப்பா உங்கள்கிட்ட உண்டா? காஷ்மீரில் சாப்பிட்ற சாப்பாடு உங்கள்கிட்ட உண்டா? விழாக்கள் உங்கள்கிட்ட உண்டா? பொங்கல் அங்கே இருக்கா? தீபாவளி இல்லாத ஊரே சில ஊரில் இருக்குது. மணிப்பூருக்கு போனீங்கன்னா தீபாவளி கிடையாது. ஆக இத்தனை பண்டிகைகள் வேறுபாடு, சாப்பாடு வேறுபாடு, உடை வேறுபாடு, மொழி, மதம் எல்லாம் மாறி இருக்கிறது. இத்தனை வேற்றுமைகளை எப்படி ஒற்றுமையாக வைத்து ஆட்சி செய்வது என்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபை இரண்டாண்டு காலம் உட்கார்ந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை? ரெண்டாயிரம் வருஷம் அவன் படிக்கல, அவனுக்கு என்ன உரிமை? அரசியல் சட்டத்தில் இருக்கு. பிற்படுத்தப்பட்டவர்களும் படிக்கல, அவர்களுக்கு என்ன உரிமை? அதுவும் இருக்கு. மொழி சிறுபான்மை மக்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகிற மக்கள் இருக்காங்க, அவர்களுக்கு சில விசேஷ உரிமைகள் இருக்கு. அந்த உரிமை எழுதியிருக்கு அரசியல் சட்டத்தில். சரி, ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தணும், அந்த தேர்தலை நடத்துறது யார்? நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் வேணும், தேர்தல் ஆணையம், அது வச்சாங்க. சரி, அரசாங்கம் வந்ததற்கு பிறகு நாடாளுமன்றம் சட்டமன்றம் எப்படி இருக்கணும், அதுக்கு அதிகாரம். நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் தப்பா சட்டம் இயற்றினா அதை கண்டிப்பது யார்? உச்சநீதிமன்றம், அதுக்கு அதிகாரம். இப்படி இத்தனை வரம்புகளையும் இத்தனை அதிகாரங்களையும் அரசியல் சட்டத்தை எழுதி வைத்த காரணத்தினால் மதத்தை தாண்டி, ஜாதியை தாண்டி, மொழியை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றால் அரசியல் சட்டம், அரசியல் சட்டம், அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை எடுக்க வேண்டும் துடிக்கின்ற ஆட்சி தான் பிஜேபியினுடைய பாசிச ஆட்சி. அதை கிட்டத்தட்ட செஞ்சுட்டே வர்றாங்க. அரசியல் சட்டம் நிச்சயமாக இருக்காது. நான் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், நாடாளுமன்றத்தில் நானோ கனிமொழியோ தயாநிதி மாறனோ அல்லது மற்றவர்களோ சிறப்பாக உரையாற்றினால் வந்து நம்ம ஆளுங்கட்சிக்காரங்க வந்து பாராட்டி கை கொடுப்பாங்க. அது ஒன்றும் பெருசு கிடையாது. நம்ம கூட்டணி கட்சிக்காரெல்லாம் ஒடியாந்து பாராட்டுவாங்க, அருமையாக பேசுறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் பெருமை. பேச முடிச்சுட்டு கேன்டீனுக்கு போய் ஒரு டீ குடிக்க போவோம், இல்லைன்னா ரெஸ்ட் ரூமுக்கு போவோம் சிறுநீர் கழிக்கலான்னு. அங்கே ரகசியமாக நான் பிஜேபிக்காரன் வந்து சொல்லுவான், எம்பி பின்னிட்டீங்க அமித்ஷாவும் மோடியும் காலி வாங்கி.
ஏனென்றால் அமித்ஷாவுக்கு எது புரியலன்னா, அங்கேருந்து வருது எல்லா மொழியும் காலி. பீகாருடைய பிஜ்போரியா என்னமோ ஒரு மொழி, போஜ்பூரி, பீகாருடைய போஜ்பூரி மொழி இன்னைக்கு இல்லை, காணும், இந்தி வந்துருச்சு, அந்த மொழி அழிஞ்சு போச்சு. குஜராத்தி மொழி இல்லை, அழிஞ்சு போச்சு. மகாராஷ்டிரா மொழியை காணும்னு தேடுறான், இப்போ தான் அறிவிச்சிருக்கான் தாய்மொழியில் தான் படிக்கணும், தாய்மொழியில் தான் போர்டு எழுதணும்னு. அப்போ எல்லா மொழி அடையாளங்களையும் எல்லா பண்பாட்டு குறிகளையும் அழித்து கொண்டே வந்து ஒரே தேசம், ஒரே மதம், ஒரே தேர்தல் வரைக்கும் வந்துட்டான். வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆந்திரா எம்பி என்கிட்ட சொன்னது என்னன்னா, ஒரு பேய் பிசாசு வந்தால் கிராமத்தில் எல்லைச்சாமி நிறுத்திப்போம்ல, அந்த எல்லைச்சாமி மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் இந்தியாவை மதவாதத்திலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரே எல்லைச்சாமி உங்களுடைய முதலமைச்சர் தான் சொல்கிறார். அப்போது இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் மட்டும் அல்ல, இந்தியாவுக்கான தேர்தல். நான் இவ்வளவு தூரம் பீடிகை வச்சு பில்டப்லாம் கொடுக்கறது சும்மா நினச்சிக்காதீங்க. இவ்வளவும் நமக்கு முன்னாடி இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா, தேர்தலுக்கு முன்னாடி நமக்குள்ளேயே நான் மேயர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தா நடக்கலை, சேகர் பாபுட்ட கொடுத்தா நடக்கலை, எம்எல்ஏட்ட கொடுத்தா நடக்கலை, இந்த அரசாங்கத்தில் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, இந்த கான்ட்ராக்ட் எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் வரும். இதெல்லாம் இல்லைன்னா சொல் இருக்குது, இருக்கும் இருக்கும், இருந்தே தீரும். நீங்கள் வேணால் சொல்ல மலைக்கலாம், கட்டாயமாக இருக்கும். இருக்கா? இருக்கும். அதையெல்லாம் நம்ம செட் பண்ண விட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, அது தனியாக வச்சுக்குவோம். ஆனால் இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை, இந்தியாவினுடைய இறையாண்மையை, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற போன்ற மகத்தான தேர்தல் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு நம்மிடத்தில் இருக்கின்ற சிறு பிணக்குகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு, சுயநலம் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். சுயநலம் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. மனிதர்கள் சுயநலம் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆனால் சுயநலமா பொதுநலமா என்று வருகிற போது எப்படி இருக்க வேண்டும் என்று அண்ணா அழகாக சொன்னார். ஐயோ நிலம் காயுதே, பயிர் காயுதே, மழை வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் பார். அப்படி நினைப்பதும் அப்படி வேண்டுவதும் பொதுநலம். சரி, நம்ம தான் வேண்டணும், நம்ம தான் நினைச்சோம், மழை கொட்டுது, ஐயோ நனைஞ்சா சளி பிடிச்சிக்குமேன்னு கொடை பிடிக்கிறோம்ல, அது சுயநலம். மழை பொழிவதும் குடை பிடிப்பதும் போல சுயநலமும் பொதுநலமும் இருக்க வேண்டும் என்று அண்ணா சொல்லுவார். அப்படி சுயநலம் நமக்கு இருக்கும். ஆனால் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பொதுநலத்திற்கு முன்னால் நாம் சுயநலத்தை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு மீண்டும் இந்த மனிதர் முதலமைச்சராக வந்தால்தான் தமிழ்நாட்டை இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை நாம் பெற வேண்டும். அதற்காக இந்த தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். தொடர்ந்து நான் உங்களை சந்திப்பேன். பிஎல்ஏ டூவை பார்த்தாச்சு. நான் பாகம பா இங்கே இருக்கிற தேர்தல் பொறுப்பாளர்களுக்கு சொல்லுகிறேன், பிஎல்யூ டூ இன்றைக்கி நம்ம கிராஸ் செக் பண்ணிடுறோம், ரேண்டம் செக் பண்ணுறோம், ஃபேக் இருக்கா, சரியாக போட்டிருக்காங்களா எல்லாம் பார்த்துட்றோம். பார்த்ததுக்கு பிறகு பிஎல்சி ஃபுல்லாக நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்கு என்றால் மீண்டும் நாங்கள் வந்து பிஎல்சியை பார்க்கணும். அப்புறம் தலைவர் வேறு சில பணிகளெல்லாம் சொல்லியிருக்கிறார், அது நானும் அதன் சேகர் பாபு அவர்களும் உட்காந்து பேசுவோம். உள்ளாட்சி அமைப்புகள்லாம் சரி பண்ண வேண்டியிருக்கு.
இவற்றையெல்லாம் சரி செய்து கொண்டு தான் தேர்தலை சந்திக்கப் போகிறோம். எனவே இப்படி சந்திக்கின்ற இந்த தேர்தலில் எப்படிப்பட்ட அணுகுமுறையை இந்த சட்டப்பேரவை தேர்தலில் கையாள வேண்டும் அப்படிங்கிறத எல்லாரும் பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனால் யாருமே பேசாமல் விட்டுறக்கூடாது. யாருமே பேசாமல் விட்டாக்க எல்லாம் நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கீங்க, சர்வாதிகாரத்தின் கீழே இருக்கீங்கன்னு ஆகிடும். அதனால் நல்ல கருத்துக்களை தேர்தல் உத்திகளை மாத்திரம் நீங்கள் சொன்னால் நாங்கள் குறித்து கொடுக்கிறோம். தலைவர் அதை கேட்பார். ஏற்கனவே பார்வையாளர்கள் கொடுத்ததெல்லாம் தொகுத்து தலைவர்கிட்ட கொடுத்து தலைவர் படிச்சிட்டார். என்னதான் துறைமுகமும் எழும்பூரும் வெற்றி எளிது என்றாலும் கூட தலைமை கழகத்தின் சார்பில் இட்ட கடமையை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு வந்திருக்கிற காரணத்தினால் எல்லாம் அங்கே சரியாக இருக்கிறதுனால நாங்கள் சீக்கிரமே அனுப்பப்படுவோம் என்கிற நம்பிக்கையோடு உங்களுடைய கருத்துக்களை ஒன்று ரெண்டு இருந்தால் சொல்லுங்கள். அதற்கு பிறகு மாவட்ட கழக நிர்வாகிகள் பார்வையாளர்கள் ஏதாவது கருத்து சொன்னால் சொல்லலாம். அதோடு நம்முடைய கூட்டத்தை முடித்துக்கொண்டு தொடர்ந்து நாம் சந்திப்போம். இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, வெவ்வேறு வடிவத்தில் பிஎல்சியை பார்க்கணும், அப்புறம் வேறு நிகழ்ச்சிகளாக இருக்குது, அப்புறம் அணிகள்லாம் ஒரு தடவை பார்க்கணும். எனவே அனைத்து தரப்பு சக்திகளையும் நாம் விரயமாக்காமல் தேர்தலுக்கு முன்னால் நாம் பயன்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வந்திருந்த உங்கள் அனைவரையும் மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.